பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் பாலகாண்டம். நிலா மிதக்கும் பள்ளங்கள். வாழ்க்கை ஒரு மகா நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் அதன் கரையில் நின்று என் கண்ணுக்கு பட்டவற்றை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். காட்டு மரம் சாய்ந்த பிறகு நதிநீரில் விழுகிறது. வழிப்போக்கர்களின் கால்களில் அது ஏறி கடந்து செல்ல மரப்பாலமாக மாறிப்போய்விடுகிறது. கோவிந்தசாமி தாத்தாவின் வாழ்க்கையும் காட்டு மரமாகத்தான் இருந்தது. அஸ்தமன காலத்தில் சூரியன் தன் கதிர்களை வெளிர்ந்த நிறத்திலிருந்து இளம் மஞ்சள் நிறமாக மாற்றிக்கொள்ளும். உச்சி வெயில் நேரத்தில் உலகெல்லாம் விரிந்து உக்கிரம் உமிழ்ந்த முகமாயுது என வியக்கும் அளவுக்கு தன் முகத்தை சாந்தமாக்கிக் கொள்ளும். புதிதாக இம்மண்ணில் பிறந்த புல் பூண்டுகளே, செடி கொடிகளே, போய் வருகிறேன். உங்களுக்குள் என் வெப்பத்தையும் வானத்துக்குள் என் வண்ணங்களையும் விட்டுச் செல்கிறேன் என்று விடைபெறும். கோவிந்தசாமி தாத்தாவின் முதுமை அஸ்தமன சூரியனின் வசீகரத்தோடு எங்கள் பாலியத்துக்குள் பிரவேசித்த காலம் அது. கோவிந்தசாமி தாத்தாவின் வயது அப்போதே 70களின் தொடக்கத்தில் இருந்தது. சிறு வயதில் ஒரு வெள்ளைக்கார துரை வீட்டில் வேலை செய்ததால் ஆங்கில மொழி அவருக்கு அடிமையாக இருந்தது. அவர் ஆங்கிலம் பேசினால் அன்று முழுவதும் சோறு தண்ணி இல்லாமல் கேட்டுக்கொண்டிருக்கலாம். சிறு வயதில் பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அரைகுறை ஆங்கிலத்தில் அவரிடம் what is your name என்று கேட்டால் அதற்கு ஒரு மணி நேரம் பதில் சொல்வார். அநேகமாக அந்த பதில் அவர் பெயரோடு நில்லாமல் பெயர் சொற்கள் உருவான விதம் பற்றியும் மொழியின் ஓசைக்கும் பெயர்களுக்கும் உள்ள தொடர்பு குறித்தும் ஒரு நீண்ட சொற்பொழிவாக அமையும். கோவிந்தசாமி தாத்தா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக குடிசை கட்டி வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரே ஒரு பையன். மனைவி இறந்த பின் ஏதோ ஒரு தருணத்தில் மருமகள் எதற்கோ கடிந்து கொள்ள அன்றிலிருந்து மகனுடன் வாழ்வதில்லை. அவர் மின்சார கருவிகளை பழுது பார்ப்பதில் தேர்ச்சி பெற்றிருந்தார். வானொலி ரிப்பேர், பம்பு செட் மோட்டார் இறக்குவது, வீடுகளுக்கு ஒயரிங் செய்வது என சின்ன சின்ன வேலைகள் அவரை தேடி வந்து கொண்டிருக்கும். கொஞ்சம் நாட்டு வைத்தியமும் தெரியும். தேள்கடி, பாம்பு கடிக்கு அவர் வைத்தியம் செய்தால் விஷம் வேப்பிலையில் இறங்கி வெளியே போயிருக்கும். ஊரில் சொந்த பந்தங்களுக்கு கடிதம் எழுதவும் கோவிந்தசாமி தாத்தாவையே கூப்பிடுவார்கள். இன்லாண்ட் கவரில் பொடி எழுத்துகளில் இணுங்கி இணுங்கி எழுதுவார். 8 கடிதங்களில் எழுத வேண்டிய விஷயங்களை அரை கடிதத்தில் அடக்கி கொடுப்பார். அவர் கையெழுத்தை படிக்க வேண்டுமென்றால் 500 பூத கண்ணாடிகள் தேவைப்படும். அப்படியும் மாடு கண்டு போட்டதிலிருந்து மச்சான் கல்யாணத்துக்கு மோதிரம் போட்டது வரை அனைத்து வீட்டு விஷயங்களும் அவரது கையெழுத்தின் வழியாகத்தான் வெளி உலகத்துக்கு பயணப்பட்டு கொண்டிருந்தன. சமயத்தில் விவசாய கூலி வேலைக்கும் செல்வார். மாலை நேரங்களில் விளையாட்டு முடிந்ததும் நாங்கள் கோவிந்தசாமி தாத்தாவிடம் கதை கேட்கச் சென்று விடுவோம். கோயில் தூணில் சாய்ந்தபடி கதை சொல்லத் தொடங்குவார். அந்த கதைகளில் கிளிகள் கழுத்தில் இளவரசியின் உயிர் இருக்கும். பறக்கும் கம்பளங்கள் பாதாள தேசத்துக்கு போய் வரும். தவளை குட்டியாக மாறிவிட்ட ராஜா தண்ணீருக்கடியில் காத்திருந்து மீண்டும் மனிதனாகி மந்திரியின் சூழ்ச்சியை முறியடிப்பார். பேரழகியாக வடிவம் கொண்ட பேய் காட்டு வெளியில் பயணிப்பவரை சம்போகத்திற்கு அழைக்கும். கொள்ளிவாய் பிசாசுகள் மனிதனிடம் தங்கள் கட்டை விரல்களை இழந்து இனிமேல் இந்த பக்கம் வரமாட்டேன் என்று கதறும்.
கனவுகளில் கோவிந்தசாமி தாத்தாவின் கதைகள் தொடர அப்படியே தூங்கி போவோம். வெள்ளைக்கார துரையிடம் வேலை செய்த அனுபவங்களை கேட்போம். தசு புசுன்னு ஒரே இங்கிலீஷ் தான் போ என்று பீடிகையுடன் ஆரம்பிப்பார். ஒரு தடவை வெள்ளைக்காரன் வீட்டு தோட்டத்தில் ஒரு சாரையும் நல்ல பாம்பும் பின்னிக்கிட்டு இருந்துச்சு. ஓடி போய் வெள்ளைக்காரங்கிட்ட ஸ்நாக்ஸ்ன்னு சொன்னேன். ஸ்நாக்ஸ் தானே கொண்டு வான்னா பேப்பரை படிச்சுக்கிட்டே கொள்ளையில் இருந்த விரவு கட்டையால் ரெண்டு பாம்பையும் அடித்து நூலாக்கி கட்டையில் சுற்றி எடுத்துக்கிட்டு போய் காட்டுனேன். அரண்டு போயிட்டான். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு ஸ்நாக்ஸ்னா சாப்பிட்ற பொருளாமே. துரை கப்பலில் கூட்டி போன கதை, துரைசாமி முத்தம் கொடுத்த கதை, கிராமாபோன் தட்டில் தோசைகள் சுட்டு அடுக்கிய கதை என சொல்வதற்கு நிறைய கதைகளையும் சுதந்திரத்தையும் கொடுத்துவிட்டு அந்த வெள்ளைக்காரர்கள் ஊர் போய் சேர்ந்தார்கள். எல்லாவற்றிற்கும் மேல் கோவிந்தசாமி தாத்தா எங்கள் மனதில் மிகப்பெரிய சாகச வீரனாக இடம்பெற்ற சம்பவம் ஒன்று நடந்தது. எங்கள் ஊர் பேருந்து நிலையத்துக்கு எதிரில் தார்ச்சாலை குண்டும் குழியுமாக இருந்தது. ஒவ்வொரு பள்ளமும் அரை அடி ஆழம் இருக்கும். மழைக்காலங்களில் அந்த சாலை பள்ளங்கள் தங்கள் ஞாபக அடுக்குகளில் மழை நீரை சேமித்து வைத்து வருபவர்களை ஏமாற்றி உள்ளே விழ வைக்கும். எத்தனை முறை நகராட்சிக்கு புகார் செய்தும் சாலை செப்பனிடப்படவில்லை. கோவிந்தசாமி தாத்தா ஒரு மழை நாளில் எங்களையெல்லாம் அந்த சாலை பள்ளத்துக்கு அழைத்துச் சென்றார். அங்கிருந்த வயலில் நெல் நாற்றுகளை பிடுங்கி வரச் சொன்னார். அந்த பள்ளங்களில் மண் நிரப்பி பிடுங்கி வந்த நெல் நாற்றுகளை நட்டு வைத்து அதற்கு பக்கத்தில் ஐயாரெட்டு என்று எழுதிய பலகையும் விவசாயம் நடக்கிறது மாற்றுப்பாதையில் செல்லவும் என்ற பலகையையும் நிறுத்தி வைத்தார். 100 அடி நீள அகலத்திற்கு தார்ச்சாலையில் விவசாயம். நிமிடங்களில் வாகன இயக்கம் தடைபட்டு போனது. வட்டாட்சியர் வரை தகவல் போய் சாலையை செப்பனிட்டு விடுவதாக வாக்களித்த பின்பே பலகை இடம்பெயர்ந்தது. கோவிந்தசாமி தாத்தாவினால் அழகான தார்ச்சாலை உருவானது. வருடங்களை யாரால் கட்டி வைக்க முடியும்? கோவிந்தசாமி தாத்தாவுக்கு இப்போது 90களை தாண்டிய வயது. மூப்பின் காரணமாக மூளையும் மனதும் காட்சிகளை மாற்றி அடுக்குகின்றன. இறந்த மனைவியின் பெயரைச் சொல்லி அழைத்து காப்பி கொண்டு வா என்கிறாராம். திடீரென்று தொலைந்து போய் யாராவது எங்காவது பார்த்து அழைத்து வருகிறார்களாம். தொர கூப்பிடுறாரு, மறுபடியும் போகணும் என்று முணங்குகிறாராம். மாலையில் அவரது திண்ணையை நெருங்கும் சிறுவர்கள் what is your name என்று கேட்டுவிட்டு ஓடிவிடுகின்றனர். யாருமற்ற வெட்ட வெளியை நோக்கி my name is என்று தொடங்கி ஆங்கிலத்திலேயே பேசிக் கொண்டிருக்கிறாராம். கடவுளை கண்ட இடங்கள். நீ மரமாக மாறாவிட்டால் கிளிகளை பிடிக்க முடியாது. கோணங்கி. கருவறையில் இருந்தபோது நாம் கடவுளாக இருந்தோம். நம் பாஷை தொடக்கமும் முடிவும் அற்று இருந்தது. யாரும் நடக்காத சாலையைப் போல ஏதுமற்ற மௌன பெருவழி நம்முன் விரிந்திருந்தது. இருளும் நிசப்தமும் அன்றி வேறு துணை இல்லாமல் வீற்றிருந்த வீட்டை விட்டு வெளியே வந்தோம். உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள் இருந்த கடவுளை வெளியேற்றியது.
அதற்கு பின்னும் எப்போதாவது நாம் கடவுளை சந்திக்கும் தருணங்களும் வாய்க்கத்தான் செய்கின்றன. குழந்தை பருவத்தில் நான் பலமுறை கடவுளை சந்தித்திருக்கிறேன். கடைசி பேருந்தும் கண்ணெதிரே கிளம்பப் போவதை பார்த்து கொண்டே ஓடிவரும் பயணியைப் போல அந்த சமயங்களில் அவரை நான் தவற விட்டு விடுவேன். சிறு வயதில் விளையாட நண்பர்கள் இல்லாத நேரங்களில் என் பொழுதுபோக்கு எறும்புகளை கொல்வதாய் இருந்தது. ஒரு பேரரசன் போல என்னை உருவகித்து கொண்டு சுவற்றில் ஊறும் எறும்புகளை பார்த்து, என் கோட்டைக்குள்ளே வருகிறாயா, என்ன செய்கிறேன் பார் உன்னை என்று கர்ஜித்தபடி ஒவ்வொன்றாக பிடித்து தரையோடு தேய்த்து கொன்று விடுவேன். இன்றைக்கும் குழந்தைகளை கவனிக்கும் போது தங்களை நோக்கி வரும் எறும்புகளை கையில் பிடித்து கொன்று விடுகின்றன. இது பாதுகாப்பு உணர்வா, உள்ளே இருக்கும் வன்முறையா, காட்டில் வேட்டையாடிய உதிரச் சங்கிலியின் தொடர்ச்சியா என கேள்விகள் எழும். கேள்விகளும் கருணைகளும் மற்ற வயது அது. ஒவ்வொரு முறை நான் எறும்புகளை கொல்லும் போதும் என்னை வீட்டில் பயமுறுத்தி கண்டிப்பார்கள். எறும்பை கொல்லாத, பாவம், அதுவும் பிள்ளையார் எறும்பை அடிச்சா பிள்ளையார் கண்ணை குத்திடுவாரு. அதற்கு பிறகும் பயமற்று பிள்ளையார் எறும்புகளை தேடி பிடித்து நசுக்க ஆரம்பித்தேன். ஒருமுறை நான் இல்லாத நேரத்தில் தொப்பையும் தும்பிக்கையுமாய் ஒரு நபர் என்னை தேடிக்கொண்டு வீட்டுக்கு வந்திருக்கிறார். தன்னை பிள்ளையார் என்று அறிமுகப்படுத்தி கொண்டு, குமார் இல்லையா என்று கேட்டிருக்கிறார். விளையாட போயிருக்கான் சாமி, என்ன வேணும் என்று வீட்டில் கேட்க, சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்தேன், வந்தா சொல்லுங்க என்று விடைபெற்றிருக்கிறார். பிள்ளையார் எறும்புகளை அடித்ததால் தான் பிள்ளையார் வந்துவிட்டார் என்று வீட்டில் பயமுறுத்த, பல இரவுகளில் கனவுகளில் கையில் கூரிய ஊசியுடன் பிள்ளையார் என் கண்களை தேடி வந்து கொண்டிருந்தார். ஊரே கூடி ஒரு விநாயகர் சதுர்த்தி என்று களிமண் பிள்ளையாரை கிணற்றில் போட்டபோதும், அவ்வப்போது திராவிடர் கழக தோழர்கள் முச்சந்தியில் விநாயகர் சிலைகளை உடைப்பதை பார்க்கும்போதும் என் பயம் தெளிந்தது. பின்பொரு முறை காஞ்சிபுரம் ஏகம்பநாதர் கோயில் திருவிழாவுக்கு சென்றிருந்தோம். கோபுர வாசலில் தொடங்கி சாலை வரை பந்தல் போட்ட கடைகள் இருந்தன. கடவுளை பார்ப்பதை விட கடைகளை பார்ப்பதற்கே கூட்டம் முண்டியடிப்பதாக தோன்றியது. எங்கு திரும்பினாலும் மனித தலைகள், ஆந்திராவிலிருந்து வந்த மொட்டை தலைகள், உத்தரப்பிரதேசத்திலிருந்து சுற்றுலா வந்திருக்கும் முழங்கை முழுக்க தந்தத்தால் வளையல் அணிந்திருக்கும் குளிக்காத பெண்கள், பெண் ப்ளீஸ், சாக்லேட் ப்ளீஸ் என்று சின்ன பையன்கள் துரத்தும் வெள்ளைக்காரர்கள், சுற்றியுள்ள கிராமத்து ஜனங்கள் என கலவையான கூட்டம். ஆயிரங்கால் மண்டபத்தை சுற்றிவிட்டு குளக்கரை மீன்களுக்கு பொறி போட்டு திரும்பிய போது என்னுடன் வந்த யாரையும் காணவில்லை. தொலைத்து விட்டார்கள். தனித்து விடப்படுகின்ற போதுதான் இந்த பிரபஞ்சம் இத்தனை பெரியதா என்று பயமுறுத்துகிறது. அந்த சிறு வயதில் ஒன்றும் புரியாமல் குளக்கரையிலேயே அமர்ந்து அழுது கொண்டிருந்தேன். எதிரில் வரும் மனிதர்கள் அனைவரும் என்னை கடத்தி கொண்டு போய் கண்களை குருடாக்கி இதே போன்றதொரு திருவிழாவில் பிச்சை எடுக்க வைக்கப் போகின்றவர்களாக தெரிந்தார்கள்.
கோயிலை விட்டு வெளியேறி பிரதான சாலைக்கு வந்து நின்றேன். சிகப்பு கலர் பேருந்து எங்கள் ஊருக்கு செல்லும் என்று ஞாபகம் வந்தது. சாலையில் சென்ற எல்லா பேருந்துகளும் சிவப்பு கலரில் இருந்ததும் அந்த ஞாபகத்தின் மேல் கோபம் வந்தது. நான் தனியாக அழுது கொண்டிருப்பதை பார்த்த ஒரு ரிக்ஷாக்காரர் வாழைப்பழம் வாங்கி தந்து எனது ஊரை விசாரித்து வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தார். வீட்டில் பணம் கொடுத்தபோது வாங்கி கொள்ள மறுத்துவிட்டார். உங்கள் பெயர் என்ன என்று கேட்டபோது கடவுள் என்று சொல்லிவிட்டு தள்ளாடியபடி சென்றார். கடவுளுக்கும் குடிப்பழக்கம் உண்டு என்று அன்றுதான் நான் உணர்ந்தேன். சில சமயங்களில் வீட்டில் சண்டை போட்டு கோபித்துக் கொள்ளும் போது யாருக்கும் தெரியாமல் பரன்மேல் ஒளிந்து கொள்வேன். வீட்டிலேயே நான் இருப்பது அறியாமல் கவலையுடன் வெளியே தேடிக்கொண்டிருப்பார்கள். கீழ் உலகம் பற்றிய பிரக்ஞையற்று கடவுளும் நானும் பரனில் தாயமாடிக்கொண்டிருப்போம். ஒருமுறை 6 போட்டுவிட்டு அதை 12 என்று ஏமாற்றி கடவுள் என் காயை வெட்டிவிட்டார். அன்றுதான் அவரை கடைசியாக சந்தித்தது. வளர்ந்து கொஞ்சம் பெரியவனானதும் ஊரிலிருந்த கம்யூனிச தோழர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. இந்த அமைப்பையே மாற்றணும் தோழர். அதுக்கு என்ன பண்ணலாம்? முதல்ல ஒரு டீ சாப்பிடலாம். டீ சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு டீ, டீ சாப்பிடும்போது ஒரு டீ, டீ சாப்பிட்ட பின்பு ஒரு டீ என தேநீரும் டீயுமாய் திரிந்த காலம் அது. சின்ன காஞ்சிபுரத்தில் இருந்தபடியே சேகுவேராவின் பொலிவிய காடுகளில் திரிந்து கொண்டிருப்போம். அன்று ஒரு விவாதத்தில் மூத்த தோழர் ஒருவர், கடவுள் ஏன் இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்று கேட்டார். ஆளுக்கு ஆள் ஒரு காரணம் சொன்னார்கள். ஒரு தோழர் ஆவேசமாக கடவுள் இறந்துவிட்டதை படம் வரைந்து பாகம் குறித்து விளக்கத் தொடங்கினார். புரிந்தும் புரியாமல் இருந்தது. பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பையனுக்கு இதெல்லாம் புரியாது என்றார்கள். மறுபடியும் டீ சாப்பிட தோழர்கள் கிளம்பிய போது கூடத்தில் இருந்த கடவுளின் எலும்புக்கூடு என்னை பார்த்து கையசைப்பதைப் போல தோன்றியது. ஒரு தோழரின் கையை இறுக பற்றி கொண்டு பின்தொடர்ந்தேன்.